ஆனா மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர் ஓடுறப்போ வந்து கீழே இருந்து நின்று பார்த்திருப்பாங்க, வெளிய இருந்து பார்த்திருப்பாங்க, வீடியோல பார்த்திருப்பாங்க. முதல் முறையா நம்ம வந்து இப்ப தேர்ல மேல இருக்கக்கூடிய பாகங்களை வந்து காட்ட போறோம். என்ன மாதிரியான பாகங்கள் இந்த இடத்துக்குள்ள இருக்கணும்?
இதுல பாத்தீங்கன்னாக்கா 4 ஆசனம் வரும்.
ஆ ஆ
பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே இந்த அமைப்பு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்ரீசக்கர வடிவுல தான் இதே இருக்கும்.
ஆ
இந்த ஆசனமே பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீசக்கர வடிவுல தான் இருக்கும்.
ஆ ஓ ஓ ஓ ஆ
என்ன இது ஒவ்வொரு சைட்லையும் 16 கால் வரும். இந்த சைடு ஒவ்வொரு சைடுக்கு இந்த மாரி பனசப்பை தான் அது.
ஓ ஃபுல்லா சுத்தி ஆ ஆ ஆ ஆ
இது வந்து கலச கிளம்பும். இது வந்து மேலே அந்த டாப்ல போய் பிடிக்கும் போய்.
ஓ, எவ்வளோ ஹைட்னு இருக்கும் அந்த பனசப்பம் மட்டும்?
இது வந்து 18 அடி கால், அந்தாண்ட 16 அடி வரும்.
ஆ ஆ
அப்படியே குறைஞ்சிட்டே போகும் ஸ்டெப்பு.
ஆ
ஆனால் மேல் மட்டம் ஒரே மட்டமாக வர முடியாது.
ஆ ஆ ஆ இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குமா இங்கே மேலே?
ஆமாம், இது எல்லாமே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர முடியுது.
ஆ
மேலே சிம்மாசனம், சாமி உட்கார்ற இடம்.
ஆ மேலே.
ஆமாம், அது மேலே சாமி உட்கார்ற இடம்.
ஆ ம்.
இது அப்படியே ஒவ்வொரு ஆசனமாக மேலே ஏறும்.